எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்ஜோதி. சிகரமும் வகரமும் சேர்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. உபரச வெய்தியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்ஜோதி. மந்தணம் இதுஎன மறுஇலா மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி. எம்புயக் கனியென எண்ணுவார் இதய அம்புயத் தமர்ந்த அருட்பெருஞ்ஜோதி. செடியறுத் தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்ஜோதி. துன்பறுத் தொரு சிவதுரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்ஜோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்றதுவது வாய்த்திகழ் அருட்பெருஞ்ஜோதி. எப்படி எண்ணியது என்கருத்திங் கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்ஜோதி. எத்தகை விழைந்தன என்மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்ஜோதி. இங்குறத் திரிந்துளம் இளையா வகையெனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்ஜோதி. பார் உயப் புரிகெனப் பணித்தெனக் கருளி என் ஆருயிருக்குள் ஒளிர் அருட்பெருஞ்ஜோதி. தேவியுற்று ஒளிர்தரு திருவுரு உடன்எனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்ஜோதி. எவ்வழி மெய்வழி என்பவே தாகமும் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங் கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்ஜோதி. சத்தியமாம் சிவ சத்தியை ஈந்தெனக்கு அத்திறல் வளர்க்கும் அருட்பெருஞ்ஜோதி. சாவா நிலையிது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.